அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 30/11/2025 கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சிகம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகவும் எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் நீங்கள் உறுதியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. பணியில் சிறந்த வளர்ச்சி காணக்கூடியதாக சக பணியாளர்களுடனான உறவை பராமரிப்பீங்க. பணிக்கான ஒரு பாராட்டு பெறுவீங்க. நம்பிக்கையான வெளிப்படையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல ஒரு உறவு முறையை உங்களால் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. நம்பிக்கையான உணர்வு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. உங்களை குழம்பும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேணும். உங்கள் நெருங்கியவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை கவனமுடன் நீங்கள் மேற்கொள்வதும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். உறவின் நல்லிணக்கம் காண இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக பணம் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். கண்ணெரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்களால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் அனுசரணையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் திறமையாக உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள சிறந்த கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். திட்டமிடுவதன் மூலம் நீங்கள் விரும்பிய பலன்களை அடையலாம். உங்கள் துணையிடத்தில் அதிருப்தி மற்றும் அசௌகரியத்தை உணர்வீங்க. வேறுபடையான அணுகுமுறை உங்கள் துணையிடத்தினான உறவை பாதிக்கும். இன்று உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க தியானம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் முயற்சியின்றி அடைவீங்க. வெற்றி பெறுவதற்கு தேவையான உறுதியும் ஆற்றலும் உங்களிடம் காணப்படும். பணியில் சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. குறைந்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சீரான உறவை பராமரிப்பீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு பிணைப்பு காணப்படலாம். பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு நிலை உயரக்கூடியதாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, பதட்டம் காணப்படும். அசௌகரியமாக உணர்வீங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அமைதியின்மை உணர்வை நீங்கள் தவிர்ப்பதும் அமைதியாக இருக்க வேண்டியதும் நல்லது.
இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். பணிகளில் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்க இயலாது. உங்கள் துணையிடத்தில் மென்மையாக அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். விரைவான அணுகுமுறையை தவிர்க்க வேண்டும். வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்துக் கொள்வதும் யுக்திகளை மேற்கொள்வதும் அவசியம். பணிகள் அதிகமான ஒரு சவால்கள் நிறைந்து காணப்படலாம். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக சில சமயங்களில் நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். உங்கள் துணையிடத்தில் குழப்பமான ஒரு மனநிலையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது சிறந்தது அல்ல. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் ஏமாற்றம் காணப்படலாம். நிதி நிலைமை இன்று சீராக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் குறைவு காணப்படலாம். ஆற்றல் குறைந்து காணப்படும். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நம்பிக்கை அதிகமாக காணக்கூடியதாகும். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வெற்றிகரமாக அடையக்கூடியதாகவும் இருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய நன்மையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை சரியான நேரத்தில் முடிக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படலாம். பணவரவு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமாக காணக்கூடிய ஒரு நாள். நிறைய வாய்ப்புகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் முடிவெடுக்கும் திறமை உங்களுக்கு அபாரகரமாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். கூடுதல் பணவரவு காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் தரமான ஒரு நேரத்தையும் நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காண நீங்கள் சாதகமற்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களை உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டும். உங்களை சுற்றி இருப்பவர்களை மகிழ செய்ய வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து போவதன் மூலம் லேசான உணர்வு காணப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கலாம். அதிக பணிகள் காரணமாக திருப்தியான ஒரு நிலை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம்.
உங்களுடைய பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் ஓய்விற்கு நேரம் இருக்காது. உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் காணப்படும். இது உங்கள் துணையிடத்தினான உறவை பாதிக்கும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியதும் நல்லது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பாதையில் தடைகள் காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவை எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று எதையோ இழந்தது போன்று நீங்கள் உங்களுடைய உணர்வு உங்களிடம் காணப்படும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. உங்களுடைய பணிகளை மகிழ்ச்சிகரமாக மேற்கொள்ள இயலாத வகையில் சில தடைகள் காணப்படலாம். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்குது. இந்த உணர்வை நீங்கள் தவிர்க்க வேணும். நகைச்சுவை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பண வரவிற்கு வாய்ப்பு குறைவாக இருக்க அதிக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். எனவே முக்கியமான நிதி திட்டங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நெருங்கிய நபர் ஒருவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உற்சாகமான வாய்ப்புகள் உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறனுக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் அபரிவிதமாக இருக்குது. நிதி வளர்ச்சி உங்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நடப்பவை அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் அசௌகரியங்களை அனுபவித்து மகிழக்கூடிய நாளாகவும் இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களுடைய பணிக்கு சிறந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படக்கூடிய வகையில் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.